ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. G twenty மாநாட்டுக்கு India தலைமையேற்று நடத்துது. செப்டம்பர் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதி. இப்பவே சிறப்பு விருந்தினர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
நைஜீரியால இருந்து முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து இறங்கியிருக்காங்க.
ஓஹோ!
நம்ம அதிகாரிகள் அவரை வரவேற்று ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் தங்க வச்சு அப்படியே புதுடெல்லி பக்கத்துல இருக்கிற எல்லா இடங்களெல்லாம் சுத்தி காமிக்க போறாங்களாம். இந்த மாதிரி எல்லா வெளிநாட்டு தூதர்கள் முக்கியமான அதிகாரிகள் இறங்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு விருந்து கொடுக்கிற வகையில தான் நம்ம குடியரசுத் தலைவர் இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுலதான் பிரசிடென்ட் ஆஃப் Bharat அப்படிங்கறதான் பெரிய பிரச்சனையா வெடிச்சிருக்கு. இது வரைக்கும் பிரசிடென்ட் ஆஃப் India தானே, இப்ப இந்தியாங்கிற பெரிய பாரத்னு மாத்த போறாங்களா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே எழுந்திருக்கு. பெரிய சர்ச்சையாவும் ஆயிருக்கு. ஒரு பக்கம் கடுமையான எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் ஆதரவுமே இருக்கு. ஏன்னா மோகன் பகவத் சொல்றாங்க, ஆர் எஸ் எஸ் சொல்றதை BJP செயல்படுத்து அப்படின்னு சொன்னாங்கல்ல.
ம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் மோகன் பகவத் வந்து இனிமேல் இந்தியாங்கிறத பயன்படுத்தாதீங்க, எல்லாரும் பாரத்துங்கிறத பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆர் எஸ் எஸ் காரங்க தான் முதல்ல பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தா முதல் குடிமகளே வந்து பயன்படுத்திருக்காங்க பிரசிடென்ட் ஆஃப் Bharat அப்படின்னு.
ம். குடி.
BJP காரங்க கடுமையா ஆதரிக்கிறாங்க. அவங்க வைக்கிற பாயிண்ட்ல என்னன்னா, வெள்ளி விழா கொண்டாடினாங்க சுதந்திர தினத்தப்ப இந்திரா காந்தி பீரியட்ல, அப்பவே வந்து கொண்டு வந்திருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி ஐம்பதாவது வருஷத்துலயும் கொண்டு வந்திருக்கலாம் குஜராத் ஆட்சி செஞ்சப்ப. அதே மாதிரி வாஜ்பாய் முயற்சி எல்லாம் பண்ணாரு இந்தியாங்கிற பேரை பாரத்னு மாத்துறதுக்கு. இப்ப மோடியோட பீரியட்ல தான் அது காலம் கணிஞ்சிருக்கு, அதனால நாங்க மாத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பாயிண்ட் வைக்கிறாங்க.
ம். ஓகே.
எதிர்கட்சிகள் சார்பா என்ன சொல்றாங்க, நாங்க எதிர்கட்சி கூட்டணிக்கு இந்தியாங்கிற அந்த கூட்டணி பேரை வச்சோம், அது உங்களுக்கு வந்து பிடிக்கவே இல்லை, அதனாலதான் மாத்துறாங்கன்னு அவங்க வந்து சொல்றாங்க. சரி, BJP அரசாங்கம் மாத்தணும்னு முடிவு பண்ணாங்கன்னா சட்டத்தில் என்ன திருத்தம் கொண்டு வரணுங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
அரசியல் அமைப்பு பிரிவு ஒன்றை வந்து திருத்தி அமைப்பதற்கான மசோதாவை வந்து தாக்கல் செய்யணும். அதற்கு வந்து அரசியல் பிரிவு முன்னூத்தி அறுபத்தி எட்டுல பெரும்பான்மையோட அந்த அரசியல் அமைப்புல திருத்தம் வந்து கொண்டு வரணும். பெரும்பான்மைனா நாடாளுமன்றத்துல மூன்றுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்கணும். பாக்குறப்ப அறுபத்தாறு சதவீதம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிச்சா மட்டும்தான் இப்படி வந்து பேரை மாற்ற முடியும் அப்படிங்கறது வந்து குறிப்பிடுறாங்க.
ம்.
உச்ச நீதிமன்றத்துல ரெண்டு வழக்குகளுமே நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தலைமை நீதிபதி டி எஸ் தாக்கூர் அப்புறம் யு யு லலித் அவர் இருந்தப்ப ஒரு பொதுநல வழக்கு வந்து போடப்பட்டிருந்தது. இந்தியாங்கிற பேரை Bharat அப்படிங்கிறத மாத்தணும்னு அவங்க விசாரிச்சவங்க உடனே தள்ளுபடி பண்ணிட்டாங்க அந்த வழக்கு.
ம்.
என்னன்னா, அரசியலமைப்புல பாரத்னு இருக்கு, இந்தியான்னு இருக்கு, உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க வந்து கூப்பிட்டுவாங்க, இதுக்கெல்லாம் ஒரு வழக்கான்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாப்டே தலைமை நீதிபதியா இருந்தப்போ ஒரு வழக்கு வந்து பொதுநல வழக்கும் போடப்பட்டிருந்தது.
ஓகே.
அதை வந்து மறுத்தவர் இது நீங்க வந்து மத்திய அரசுக்கு ஒரு பிரதிநிதித்துவமா நீங்க அனுப்பி விடுங்கன்னு சொல்லி அவர் வந்து உத்தரவு வந்து போட்டிருக்காரு. இப்ப வந்து இவங்க மாத்த போறாங்களா இல்லையாங்கிறது இந்த நடக்க போற சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தெரிஞ்சிரும். ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல்ல ரொம்ப ஆணித்தரமா இருக்காங்கிறது புரியுது.
ம்.
அதே மாதிரி பேரையும் ஜஸ்ட் பால் தான் போட்டிருக்காங்களா இல்ல அங்க மாத்துவாங்களாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா. ஆமா. ஆனா வந்து இந்த பேர் மாத்த போறாங்கன்ட்டு ஒரு விஷயம் வந்தோடனே சவுத் ஏசியா இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு ட்விட்டர் பேஜ்ல என்ன பண்ணாங்கன்னா, அஹ் இந்த மாதிரி இந்தியா வந்து பேரை மாத்திட்டாங்க பாரத் அப்படின்னா, அஹ் இந்தியாங்கிற பேரை வந்து பாகிஸ்தான் வந்து ஐநால போய் கிளைம் பண்ண பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்றை கொளுத்தி போட்டாங்க.
ம்.
உடனே பாகிஸ்தானோட பேர் இந்தியான்னு மாறப்போகுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதம் போய் அதுல மீமெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி இங்க இந்தியால இருக்க போ பிடிக்கலன்னா பாகிஸ்தான் போங்கன்னு சொல்லுவாங்க, இப்ப பாகிஸ்தானே இந்தியான்னு மாத்திட்டாங்கன்னா இந்தியாவுக்கு போங்கன்னு தானே சொல்லணும்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஆனா இதுவரையும் பாகிஸ்தான் அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு விஷயமுமே அந்த மாதிரி சொல்லப்படலை. ஒரு ட்விட்டர் போஸ்ட் தான் இந்த விஷயத்தை வந்து விவாதமாக்கி இருக்குது.
ம்.
ஆனா பாகிஸ்தான்ல உள்ள நிறைய நேஷனலிஸ்ட் அவங்களெல்லாம் வந்து இண்டஸ் வேலி வந்து நம்ம பக்கம் இருக்கு, அவங்க ஏன் இந்தியான்னு வச்சுக்கிறாங்கங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கா நீண்ட காலமா கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ அதனாலதான் இந்த விவாதம் வந்திருக்குங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அந்த முன்னுரை அந்த பகுதியை எடுத்து காங்கிரஸோட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல போட்டாங்க.
ம்.
போட்ட கொஞ்ச நேரத்திலே டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுல வந்து ரிபப்ளிக், அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி, பிலீஃப் இதுக்கெல்லாம் ஸ்பெல்லிங் வந்து ரொம்ப தப்பா இருந்தது.
திஸ்ஸுங்கிறதே தப்பா இருந்திருக்கு. அதை கூட பார்க்காம காங்கிரஸ் சுற்றுத்தளத்துல வெளியிட்டு இருக்காங்க.
ஆமா, அது எங்க இருந்து எடுத்தாங்கன்னு தெரியல, எதையோ வெளியிட்டுட்டாங்க. வெளியிட்டதுக்கு அப்புறம் இப்ப ஜே பி நட்டா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாருங்க இவங்க வந்து அவமானப்படுத்துறாங்க அம்பேத்கரையும் சரி நம்ம அரசியலமைப்பையும் அவமானப்படுத்துது காங்கிரஸ், ஒரு ஷேம்ஃபுல் தான் இது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ட்விட்டர்ல வந்து பதிவு பண்ணியிருந்தாரு.
ம்.
ஸோ இந்த விவாதம் வந்து அப்படியே போய்கிட்டு இருக்குது.
ம்.
இந்த இந்தியா பாரத் இந்த சர்ச்சையில இருக்குல்ல, அதுல வந்து எம்பி சு வெங்கடேசன் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பேரை மாத்தணும் அப்படின்னா அதுல நிறைய ப்ராசஸ் நடக்கணும், அதுக்கு பதினாலாயிரம் கோடிக்கும் அதிகமா செலவாகும்.
ம்.
இந்த பதினாலாயிரம் கோடி இருந்தா தமிழ்நாட்டில் உள்ள ஒண்ணுல இருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு காலை உணவு வந்து செலவழிக்கலாம், இது தேவையா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு ட்விட்டர்ல.
ம். ம். ஆனா பதினாலாயிரம் கோடிங்கிறது ரொம்ப கம்மியா தெரியுது இல்ல?
ம்.
ஏன்னா பாஸ்போர்ட்டை மாத்தணும், ஆதார் கார்டை மாத்தணும், பேன் கார்டை மாத்தணும், இருக்கிற எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு இருக்கணும்.
ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா ஐஏஎஸ்ன்னு எல்லாம் ப்ரௌடா சொல்றாங்க, இனிமேட்டு அதை பிஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க, பிபிஎஸ்,
ம். ஆமா, அது சொல்லுவாங்க. நோட்ல மாத் நோட்ல மாத்தணும் ஐபிஎஸ்கா? ஓகே.
ஐபிஎஸ்க்கு எல்லாமே எல்லாம் மாத்தணும், ஐஎஃப்எஸ்க்கு பிஎஃப்எஸ் எல்லாமே ஒரு மாதிரி தானே இருக்கு.
ம். ஆமா இருக்குது.
அஹ் இன்னொன்னு வந்து மோடி வந்து அமெரிக்க நாடாளுமன்றத்துல போறப்ப என்ன சொல்லியிருந்தாரு, முடிக்கிறப்ப ஃபியூச்சர் is AI அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம். As America and India.
ஏஐனா American Indian சொல்லி முடிச்சாப்புல. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு பதிலாக இன்டெலிஜென்ஸா பேசுறதா சொன்னாரு.
ஆ.
இப்ப ஃபியூச்சர் is ஏபின்னு சொல்லுவாரா?
பிஏன்னு சொல்லுவாரு, எப்படி வேணா சொல்லுவாரு. சரி, அதை பார்ப்போம்.
சரி, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்.
ஒரே
அடுத்த சர்ச்சை அதுதானே.
ம்.
ராம்நாத் கோவிந்த் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை தான் அமைக்கப்பட்டதா சொன்னாங்க.
ம்.
ஒரு குழு அமைக்கப்பட்டதுன்னா அப்பதான் அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். ஆனா ராம்நாத் கோவிந்த் வேலையை முடிச்சதுக்கு பிறகுதான் அந்த குழுவே அமைக்கப்பட்டிருங்கிற தரவு வந்து தகவல் வந்து இப்ப வந்து வெளியாகிருக்கு.
ராம்நாத் கோவிந்த் தான் வேலையை முடிச்சாரா, இல்ல இவங்க முடிச்சுட்டு இவர் தான் குழு தலைவர்னு அவர் கையில கொடுத்துட்டாராங்களான்னு தெரியல.
ஆமா, ஏன்னா ராம்நாத் கோவிந்த் பதினாறு ஆண்டு காலம் டெல்லி உயர்நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்கறிஞராக பணியாற்றியவர். கட பல சிக்கலான வழக்குகளையும் வந்து கையில் எடுத்து வாதாடி இருக்காராம். அதனால சட்ட நுணுக்கங்கள்லாம் நல்லாமே தெரியுமா வந்து ராம்நாத் கோவிந்துக்கு.
ஓகே.
அதெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல இருந்து எழுவத்தி ஒன்பது வரைக்கும் மத்திய அரசுடைய சட்ட ஆலோசகராகவும் இருந்திருக்காரு. எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டாம் ஆண்டு அப்ப பிஎம் இருந்தா மொரார்ஜி தேசாயோட உதவியாளராகவும் வந்திருக்காரு.
ம்ஹ்ம்.
அதற்கு பிறகுதான் BJP ஜாயின் பண்ணி கட்சியில வந்து இறங்கி தேர்தல் அரசியல் வந்து போட்டிட்டு படிப்படியா வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஆனாரு.
ம்.
குடியரசுத் தலைவர் ஆகிறப்பயே உங்களுக்கு பெரும்பாலும் எந்த வேலையுமே இருக்காது, சொகுசு பங்களால ஓய்வெடுக்கலாம், ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பதவின்னு தான் எல்லாருமே வந்து குறிப்பிடுவாங்க. அது இல்லாம பிரசிடென்ட் ஆனதுக்கு பிறகு அது இன்னும் ரொம்ப சொகுசா தான் வந்து வாழுவாங்க. ஏன்னா எந்த வேலையுமே இருக்காது அவங்களுக்கு, ஏன்னா பயோகிராஃபி மட்டும் எழுதுவாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இவரு மே இருபத்தெட்டாம் தேதி அந்த புதிய நாடாளுமன்ற கட்டட திறப்பு வந்து நடக்குது. நாடாளுமன்றத்துல போய் மோடி வந்து விழுந்தெல்லாம் கும்பிட்டுட்டு எழுந்திரிச்சுலாம் வந்தாரு. அதற்கு பிறகு நான்கு நாட்களுக்கு பிறகு அமித்ஷாவையும் பிரைம் மினிஸ்டருடைய பிரின்சிபல் செக்ரட்டரி பி கே மிஸ்ரா அவரையும் வந்து பர்சனலா மீட் பண்ணாங்களாம்.
ம்.
அந்த சந்திப்புல தான் என்ன சொன்னாங்களாம், பிரதமர் மோடி வந்து இந்த குழுவுக்கு உங்களை தலைவரா போகணும்னு நினைக்கிறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது ஆர் எஸ் எஸ் ஓட அஜெண்டா ஒண்ணுதான், அதனால நீங்க நின்று வழி நடத்தணும், அதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்லாம் ரெக்வஸ்ட் வச்சாங்களாம். முதல்ல வேணான்னு சொன்னவர் அதுக்கு பிறகு மோடியோடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா ராம்நாத் கோவிந்த் சரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகுதான் வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்கள்ல பத்து கவர்னரை சந்திச்சிருக்காரு ராம்நாத் கோவிந்த்.
ம். ஓகே.
அதை தாண்டி என்னன்னா மோகன் பகவத்தையும் சந்திச்சு சந்திச்சிருக்காரு ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர்.
ஆ. ம்ஹ்ம்.
அதற்கு பிறகு தலைமை நீதிபதி சந்திரசூட்டியும் வந்து சந்திச்சிருக்காரு. BJP மூத்த தலைவர் முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்ட எல்லாருமே சந்திச்சிருக்காரு கவர்னரை தாண்டி.
ஓஹோ! ஆ.
கிட்டத்தட்ட வேலையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகுதான், கண் துடைப்புக்காக வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணதுக்கு பிறகுதான் வந்து குழு அமைச்சிருக்கிறதா வந்து எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. குழு அமைச்சுட்டு வேலைய ஆரம்பிக்கிறதெல்லாம் பழைய ஸ்டைலு.
ஆமா,
வேலைய முடிச்சுட்டு குழு ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
என்ன ரீசன்னா இவங்க மெயினா டார்கெட் பண்றது இப்ப வந்து வெஸ்ட் பெங்காலையும் மகாராஷ்டிராவையும் தான்.
ஆ.
ஏன்னா அவங்களுக்கு ஊபி குஜராத் போன்ற இடங்கள் எல்லாமே கணிசமான தொகுதியெல்லாம் கிடைச்சிரும், ஆட்சி பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஆனா கர்நாடகா எலெக்ஷன்ல தோத்ததுக்கு பிறகு ரொம்ப வந்து பயந்துட்டாங்களாம்.
ஓ!
அதனால எப்படியாவது நிச்சயம், ஏன்னா மோடி சரி அமித்ஷாவும் சரி அங்க களத்தில் இறங்கி இருபது முப்பது தடவை வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. அப்பயே ஜெயிக்க முடியலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜெயிக்க முடியாம போச்சுன்னா என்ன ஆக போறதுங்கிறதுக்கு இப்பதான் ஃபுல் ஸ்விங்ல இறங்கிறாங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்துல.
ம், ம்.
முக்கியமா மகாராஷ்டிரா வெஸ்ட் பெங்கால். ஏன்னா மகாராஷ்டிரால வந்து ஒரு நாற்பத்தி எட்டு, வெஸ்ட் பெங்கால நாற்பத்தி ரெண்டு, ரெண்டையும் கூட்டினா தொண்ணூறு.
ம்.
அங்க ரெண்டு மாநிலங்கள்லயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான BJP எதிர்ப்பு வந்து இப்ப இருக்கான். இப்ப இந்த ரெண்டு மாநிலங்களையும் உடைச்சுடணும். ஏன்னா இப்ப இடைத்தேர்தல் அங்க நடந்துச்சுல, நேற்று நடந்துச்சுல, அதெல்லாம் மும்முனை போட்டியா இருந்திருக்கு வெஸ்ட் பெங்கால்ல.
ம்.
ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர் நிப்பாட்டி இருக்கு, காங்கிரஸ் நிப்பாட்டி இருக்கு, கம்யூனிஸ்ட் நிப்பாட்டி இருக்கு.
ம். ம்.
ஒரு இடைத்தேர்தலே போற அவங்களால ஒன்னா நிக்க முடியல தானே அது. ஆனா அங்க வந்து இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தலை சொல்லி சட்டமன்ற தேர்தல் கொண்டு வந்துட்டோம்னா அவங்களுக்குள்ள அடிச்சுப்பாங்க, நமக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிற கணக்கு தான்.
ஆமா. ஆ.
அதே மாதிரி மகாராஷ்டிராவிலையும் இங்க சிவசேனா, உத்தவ் தாக்கரே சிவசேனா, அப்புறம் தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ்.
எல்லாமே ஒரே கட்சியே ரெண்டு ரெண்டா இருக்கு அங்க.
ஆமா, இங்க தொண்ணூறு சீட்டு அடிச்சாலே முடிஞ்சிச்சுல. யூபியில எண்பது, இந்த ரெண்டையும் சேர்த்து தொண்ணூறு, மீதெல்லாம் கணக்கு போட்டீங்கன்னா ஈஸியா ஜெயிச்சு வந்துருவாங்க.
ஆ. ஆ.
இந்த கணக்குலதான் இந்த ரெண்டு மாநிலத்தை குறி வச்சுதான் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறத அப்ப குறிப்பிடுறாங்க.
ஓஹோ! ரெண்டு மாநிலத்துக்காக ஒரே நாடு ஒரே தேர்தலா? சரி, ஓகே. நீங்க அந்த குழு சொன்னீங்கல்ல, ராம்நாத் கோவிந்த் குழு. அந்த குழுவுல வந்து ஹரீஷ் சால்வே, இவர் ஒரு மூத்த வழக்கறிஞர்.
ம்.
அ இந்தியாவோட சொலிசிட்டர் ஜெனரலா வந்து ஆமா.
ஆமா, அந்த ஏழு பேர்ல ஒருத்தர் அவரு.
இவர் வந்து முன்னாள் சொலிசிட்டர் ஜெனரல் இவரு.
ம்.
இவர் ஏழு பேர்ல ஒருத்தரா இருக்கார்ல, அவருக்கு மூன்றாவது திருமணம் வந்து லண்டன்ல நடந்திருக்கு.
ம்.
அ ட்ரீனா அப்படிங்கிற லண்டனை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து அறுபத்தெட்டாவது வயதுல வந்து கரம் பிடிச்சிருக்காரு ஹரீஷ் சால்வே.
ம்.
அ இதுல ஒரு சர்ச்சை வெடிச்சிருக்கு. என்ன சர்ச்சை அப்படின்னா, இவரோட கல்யாண நிகழ்வுல வந்து லலித் மோடி இருக்கார்ல, எழுநூத்தி ஐம்பத்தி மூணு கோடியை வந்து மோசடி பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி போயிட்டாரு.
ம்.
இவரை போலீஸ் தேடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவர் ஜாலியா லண்டன்ல சுத்திட்டு இருக்காரு. அதுவும் இவரோட கல்யாணத்துக்கு, ஹரீஷ் சால்வேயோட கல்யாணத்துக்கே வந்து அங்கே ஷாம்பெயின்லாம் குடிச்சிட்டு இருக்காரு. அந்த வீடியோ இப்ப வெளியாயிருக்கு.
ம்.
இதுல வந்து மோடிக்கு நெருக்கமானவர் தான் ஹரீஷ் சால்வே.
ம்.
இந்த குழுல கூட போட்டிருக்கீங்க. ஆனா இவரோட இதுக்கு லலித் மோடி வராரு, பாத்துக்குங்க, இதான் மோடி கவர்மெண்டோட லட்சணம்னு சொல்லி ஆம் ஆத்மியில இருந்து ப-, பகிர்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இது ஒரு பிரச்சனையா மாறி இருக்குது.
ம். ஆமா, தேசியங்கிறது தேர்தல் ரொம்ப முக்கியம்.
ம்.
தேர்தல் அது குழு நியமிக்கிற ஒருத்தரே நம்ம தேசத்தை ஏமாத்திட்டு போன ஒருத்தர் கூட டைய போட்டிருக்காரு.
ம். டையப் போட்டிருக்காரு.
ம்.
இன்னொருத்தர் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் இருக்கார்ல, அவர் பாட்னா பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தாரு.
ம்.
அங்க போயிட்டு ஒரு கல்வெட்டு திறக்கலான்னு போகும்போது அவர் ஒரு நிலை தடுமாறி கொஞ்சம் கீழே விழுந்து விழுக போயிட்டாரு.
ம்.
நல்ல வேளையா வந்து உதவியாளர்கள்லாம் புடிச்சிட்டாங்க, புடிச்சு காப்பாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எந்திரிச்சிட்டு அந்த அவரோட எப்பவும் ஒரு ஸ்மைல் இருக்கும்ல, அந்த ஸ்மைலை சிரிச்சுட்டு போய் வெட்டியிருக்காரு கல்வெட்டை.
ம். ம். ஓகே, நிதிஷ்குமார் தான் இந்தியா கூட்டணி ஒருங்கிணைச்சாரு.
ம்.
அவர் தடுக்கி விழுகிறப்ப ரெண்டு பேரும் கூட பிடிச்சிட்டாங்க. இந்தியா கூட்டணி அப்படியே சறுக்குச்சுன்னா பிடிக்கிறதுக்கு யார் இருக்கா?
அவரே வருவாரு. அவர் அப்படிதானே சொல்றாரு, நான் அந்த கூட்டணி
ஏ, அவருக்கே ரெண்டு பேரும் தேவைப்படுது.
அது அவர் கூட்டணியை காப்பாத்துவேன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு. பாப்போம்.
புதிய நாடாளுமன்றம் கட்டப்பட்டப்ப இங்கிருந்து தான் செங்கோல் வந்து செஞ்சு எடுத்துட்டு போனாங்க. அந்த செங்கோல் எல்லாம் விழுந்து கும்பிட்டார் பிரதமர் மோடி. நமக்கெல்லாம் பெருமையா இருந்தது.
ம்.
இப்போ வந்து செப்டம்பர் ஒன்பது பத்தாம் தேதி பிரகதி மைதானம் புதுடெல்லியில வந்து நடக்க போகுது அந்த G 20 மாநாடு. அந்த G 20 மாநாட்டுக்கு அந்த நுழைவாயில்ல இருபத்தெட்டு அடி உயரத்துல எட்டு உலோகங்கள் கொண்டு நடராஜர் சிலை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அது தமிழ்நாட்டில இருந்தா செஞ்சு அனுப்பப்பட்டிருக்கு.
ஓஹோ.
இங்க சுவாமி மலை ஸ்ரீ தேவ சேனாதிபதி சிற்பக்கூடத்துல இருந்து செய்து அனுப்பப்பட்டிருக்கு.
ம்.
அதோடைய விலை மட்டுமே பத்து கோடி அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாங்க.
ம்.
பதினெட்டு டன்னா அந்த சிலை மட்டும், பீடம் மட்டும் ஒரு பத்து டன் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க.
ம். சரி. ஆ.
இங்கிருந்து எல்லாம் எடுத்துட்டு போய் அங்க வச்சு கடைசியில இறுதி வடிவம் கொடுத்து இப்ப வந்து நடராஜர் சிலையை வச்சிருக்காங்க.
ஓகே, வச்சிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் இந்த சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்க போதில்ல, இதை ஒட்டி சோனியா காந்தி அவங்க வந்து கடிதம் எழுதியிருக்காங்க பிரதமர் மோடிக்கு.
ம். ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க மாதிரி இந்த மாதிரி கு-, கேட்கவே இல்லை, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்டையும் பேசாம இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டிட்டீங்க. அப்படி கூட்டியிருந்தாலும் கூட ஆப்போசிஷனுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்க பேசுற பிரச்சனைகளை எங்களை பேச விடுங்கிற மாதிரி அதுல கேட்டிருக்காங்க.
அதை தாண்டி ஒன்பது முக்கிய விஷயங்களை வந்து பேசணும், விவாதிக்கணும், அதுல ஒரு முடிவு எட்டணுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த ஒன்பது விஷயங்கள்ல பெரும்பாலான விஷயங்கள் பிரதமர் மோடி பேசாமே இருந்தார்ல, அந்த விஷயங்கள் தான். மணிப்பூர் பிரச்சனை, அப்புறம் சீனால வந்து எல்லையில ஆக்கிரமிப்பு நடக்குது அப்படிங்கிறது, அதே மாதிரி பொருளாதார நெருக்கடியும் வருது, ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல வந்து கம்யூனலா ஒரு பதற்றம் இருந்துகிட்டே இருக்கு, அஹ் இந்த மாதிரி விஷயங்கள்.
ம்.
அப்புறம் விவசாயிகளுக்கு அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுக்கணும், அஹ் இது எல்லாமே சொல்லியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் பேசணும். அதானி விவகாரத்துல அந்த நாடாளுமன்ற விசாரணை குழு அமைக்கணும் அப்படிங்கிறது உள்ளிட்ட ஒரு ஒன்பது விஷயங்களை அஹ் நிச்சயம் விவாதிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். இவ்வளவு விஷயம் பேட்ச் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு.
ம். ஆ.
ஆனா அந்த படத்துல சொல்ற மாதிரி இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல, இது மட்டும் தானே கண்ணுக்கு தெரியுதுங்கிற மாதிரி India Bharat மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது.
இந்த மொத்த பில்டிங்ல பா தெரிஞ்சிருக்குது.
ஆமா,
அஹ் ஆனா ஜி வந்து என்ன பண்றாருன்னா, இன்னைக்கு கிளம்பி இந்தோனேஷியா போறாரு.
இந்தோனேஷியா போயிட்டாரா? அப்பா, இங்க சீஃப் கெஸ்டா வந்துகிட்டு இருக்காங்கப்பா.
ஆமா, அவங்க வந்துட்டு இருக்காங்க. அவர் அங்க ஒரு மாநாடு நடக்குது, அந்த association of South East Asian நேஷன்ஸோட அந்த கூட்டமைப்போட உச்சி மாநாடு வந்து நடக்குது.
ம்.
அதுல India சார்பில் கலந்துக்க தான் அங்க போயிருக்காரு. நாளைக்கு ஈவினிங்கே ரிட்டர்ன் வந்துடுறாரு.
ஓகே, டக்குன்னு வந்துருவார்ல. ஏன்னா ஜோ பைடன்லாம் வர போறாங்களாம்.
ஆமா ஆமா
ஜோ பைடன், ஜில் பைடன் அவங்க இல்லாம கிஃப்ட்லாம் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க.
ஆமா. ஆ. ஆமா.
இப்ப இங்க வரப்ப என்ன கிஃப்ட் கொண்டு வர போறாங்கன்னு தெரியல நம்ம ஜிக்கு.
ரிட்டர்ன் கிஃப்ட் என்ன கொண்டு வராங்கன்னு தெரியல.
நம்ம ஜி என்ன கொடுப்பாருங்கிறது தெரியல.
ம்.
பிரதமர் மோடி இந்தோனேஷியா போறதுக்கு முன்னாடி மத்திய அமைச்சர்களை கூப்பிட்டு ஒரு டாஸ்க் கொடுத்து போயிருக்காரு.
ம்.
மத்திய அமைச்சர்களை கூப்பிட்டோன்னு ஏதோ பெருசா பேச போறாருன்னு பார்த்தா என்ன சொல்லியிருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த சனாதனத்தை பத்தி பேசி நேஷனல் லெவல்ல டிபேட் போய்கிட்டு இருக்குல்ல, இப்ப எல்லா மத்திய அமைச்சர்களும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், எல்லாரும் சனாதனத்தை பத்தி பேசுங்க, யாரும் மதத்தை பத்தி பேசுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாதுங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக மத்திய அமைச்சர் கூட்டத்துல வந்து பேசியிருக்காரு பிரதமர் மோடி.
ஆ, என்ன? ஆமா. ஆ. ம். உதயநிதி ஸ்டாலின் நினைப்பாரு, நம்ம இப்ப இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அமைச்சராயிருக்கோம், நம்மள மத்திய அமைச்சர் கூட்டத்திலாம் பேசுறாங்களே அப்படின்ட்டு. அது ஆமா, அதான் ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுங்கிற மாதிரி மோடி சொல்லியிருக்கதா தகவல் வெளியா இருக்குது.
இவங்களே பெரிய ஆளாக்கி விட்டுருவாங்க போல இருக்கே. ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, சனாதனம்ங்கிறது ஒரு மதத்தின் அடிப்படையில ஒண்ணு வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
இதே பிரதமர் மோடி தான் இரு தினங்களுக்கு முன்னாடி இந்தியாவில வந்து ஊழல், ஜாதி, மதத்தை ஒழிக்கணும், மதவாதிகள் வந்து ஒழிக்கணும்லாம் பேசிக்கிட்டு இருந்தார்.
ம். அது மதவாதிகள் தானே, சனாதனம்.
அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி, இப்ப ரெண்டு நாளைக்கு பிறகு இது அதுவே மதத்துக்குள்ளதானே வருது.
ஆமா, பேசியிருக்காரு. ஆமா, வருது. அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, வச்சிருப்பாங்க ஆன்சரு, இனிமே வெளியே வந்து சொல்லுவாங்க.
ஆஹ் ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, உதயநிதி பேசியிருந்தார்ல இந்த மாதிரி சனாதனத்துக்கு எதிராக, இன்னைக்கு கூட பேசியிருந்தாரு. அஹ் ஜ- ஜனாதிபதி திரௌபதி முர்மு வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள கூப்பிடவே இல்லை அந்த திறப்பு விழாக்கு, அதுவே சதா சனாதனத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான்லாம் பேசியிருந்தாரு.
ம்.
அஹ் இதை வச்சு உத்தரப்பிரதேசத்துல ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி சதா சனாதனத்துக்கு எதிராக பேசினவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இரண்டு வழக்கறிஞர்கள் சேர்ந்து ராம்பூருங்கிற ஒரு ஊர்ல வந்து அங்க உள்ள காவல் நிலையத்துல அவர் மேல மட்டும் இல்லாம கார்கே இருக்காருல்ல, மல்லிகார்ஜுனா கார்கே, அவரோட பையன் பிரியங்க் கார்கே வந்து கர்நாடகால அமைச்சரா இருக்காரு.
ம்.
அவர் உதயநிதிக்கு ஆர- ஆதரவு கொடுக்குறாரு.
ம்.
அவங்க ரெண்டு பேர் மேலேயுமே வழக்கு போடணும்னு சொன்னதுனால யூபி காவல்துறை இப்போ வழக்கு போட்டிருக்காங்க.
ஓகே.
ஆனா அந்த சாமியார் மேல எந்த வழக்கும் போடல. ம்.
போடலையில அவர் வந்து கத்தியால் எடுத்து போட்டோவை வந்து குத்தி பத்து கோடின்னாரு, அப்புறம் வந்து நூறு கோடிங்கிறத சாரி நூறு கோடின்னு சொன்னது சீமான்.
சீமான். ஆ.
சீமான் என்ன சொல்லியிருக்காரு, உதயநிதி என் தம்பி கொண்டு நான் நானே களத்துல இறங்குவேன்னு சொல்லிட்டு இறங்கி அந்த சாமியாருக்கு நான் இப்ப நான் சொல்லிக்கிறேன், அவங்க சாமியாரோட தலைவர்கள் நூறு கோடின்னு வந்து அண்ணன் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஆ. அண்ணன் நூறு கோடி வச்சிருக்காரா?
திமுக காரங்க கூட அப்படி பேசியிருக்க மாட்டாங்கப்பா. ஆனா அண்ணன் அண்மை காலமா திமுக ரொம்ப வந்து பொங்குறாரு, அதுவும் அடி அடின்னு அடிச்சுட்டு இருக்காரு.
ஆ. பொங்குறாரு.
இந்த சைடு அண்ணாமலையும் சரி, ஹெச் ராஜாலாம் சிலது சில வாரங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, ஆமா சீமானோட கருத்தை ஆதரிக்கிறேன் அப்படின்லாம் பேசியிருந்தாருல.
ம்.
இப்ப சீமானோட கருத்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறார். தமிழனே கிடையாதான், அவர் தமிழ்நாட்டை பத்தி பேசுறதுக்கு எந்த அருகதை இல்லைன்னு ஹெச் ராஜா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆஹா. சொல்லிட்டு இருக்காரு.
சீமான அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை பேசிட்டு இருக்காருல, கூட்டணி அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாருன்னா, யாரையும் கூட்டணியை கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க சீமான், அதான் தனியா புலம்பிட்டு இருக்காருங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
ம்.
உடனே சீமான் என்ன சொல்றாரு, தம்பி உனக்கு தெரியுமா என்னை கூப்பிடலன்ட்டு, உங்க தலைவர்களே என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தாங்க, பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்ஹும்.
இப்ப நாங்க வந்து மோடிக்கிட்ட அமித்ஷாட்ட பேசிக்கிறோம், நீங்க மேஸ்திரியோட பார்க்க வந்தீங்க, அதை மட்டும் பார்த்துட்டு போங்கன்ட்டு இருக்காரு.
ஓ, எடப்பாடியும் இதுதான் சொல்லிட்டு இருந்தாரு கொஞ்ச நாள் முன்னாடி. இப்ப இவரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா நூறு கோடி தரேன்றாரு, வச்சிருக்காரா நூறு கோடி?
ஆமா, சொல்ல காசா பணமா அந்த சாமியாட்ட மட்டும் இருக்குமா என்ன, சொல்ல வேண்டியதானே.
சொல்.
நூறு கோடி இருநூறு கோடி முந்நூறு கோடி
சாமியார்ட்ட இருக்க வாய்ப்பு இருக்கு ப்ரோ.
சாமியாட்ட இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த சாமியாட்ட இருக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல அயோத்தி சாமி கிட்ட. இங்க தமிழ்நாட்டுல பல சாமி
இருக்கு, அங்கேயும் வெயிட்டான ஆட்கள் இருக்காங்க. சரி, ஓகே. திரும்ப சீமானுக்கு வந்தோம்னா, அவர் இந்த மாதிரி தம்பி உதயநிதி உதயநிதினு பேசினா கூட கடைசியா என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ், உதயநிதி தம்பி உதயநிதியோட கருத்தை வந்து நான் ஏத்துக்கிறேன், சனாதனத்தை ஒழிக்கணும் தான்.
ம் ம்
ஆனா நீங்க இவ்வளவு நாள் திமுக ஆட்சியில இருந்தீங்க, என்ன பண்ணீங்க?
ம்
அஹ், பொது தொகுதியில ஒரு பட்டியலின வே-, வேட்பாளரையாவது நிறுத்தி இருக்கீங்களாங்கிற ஒரு கேள்வியையும் கேட்டிருக்காரு. அஹ், இதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும், திமுகல தான் பதில் சொல்லணும்.
ம் ஆமா.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து சனாதனத்தை பத்தி பேசுனதுனால கடும் கோபம் ஆயிருக்காரு சுப்பிரமணியன் சுவாமி.
ம்.
அவர் வந்து கவர்னர் கடிதம் எழுதியிருக்காராம், இதை பத்தி உடனே நீங்க நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி திமுக ஆட்சிக்கு நான் சொல்லிக்கிறேன், தொடர்ந்து இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆட்சி கலைப்புல நான் ஈடுபடுவேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ஓ, பாத்துங்க அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரா?
ஆட்சியை கலைச்சுட்டுருவேன் பாத்துக்கோங்க அப்படின்னு. அதனாலதான் BJP வச்சிருக்க போல இருக்குப்பா சுப்பிரமணியன் சுவாமிய.
ஆமா, அவர் BJPயும் திட்டுவாரு, இந்த மாதிரி ஏதாவது வந்தா கூட இறங்கி செய்வேன்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா.
ம்.
ஆஹ் அதே மாதிரி செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சர், இலாக்கா உள்ள அமைச்சர் தேசிய லெவலில் ட்ரெண்ட்னா இவரும் தேசிய லெவலில் ட்ரெண்டு தான்.
ம். அ.
இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருக்காங்க வச்சிருக்காங்கன்னு எதிர்கட்சிகள் சாரி BJP கட்சிகள்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்ப இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடரலாமா தொடர வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு.
ம்.
அந்த வழக்குல உயர்நீதிமன்றம் என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, அரசியல் அமைப்பு படியும் தார்மீக அடிப்படையிலையும் ஒரு தூய்மையான நேர்மையான நிர்வாகம் நீங்க சொல்ற அடிப்படையிலையும் இது உகந்ததல்ல, முதல்வர் முடிவெடுக்கணுங்கிற ஒரு கருத்தையே உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஆளுநரே நீக்கினாரு, அப்புறம் வந்து வாபஸ்லாம் வாங்கினாரு. உயர்நீதிமன்றம் கருத்தை தெரிவிச்சிருக்கு முதல் கட்டமாக.
ம்.
ம்.
முதல்வர் ஸ்டாலின் என்ன முடிவெடுப்பாருங்கிறத பார்க்கலாம்.
ஓகே. காவிரி விவகாரம், இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல போயிட்டு இருக்குது. கவாய், நரசிம்மா, மிஸ்ரா இந்த மூன்று நீதிபதிகள் அமர்வு தான் விசாரிக்கிறாங்க. அவசர வழக்கா விசாரிக்கணும்னு சொல்லியிருந்ததுனால செப்டம்பர் ஆறாம் தேதி இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வர வேண்டியது.
ம்.
ஆனா நரசிம்மா வந்து விடுப்புல போயிருக்காராம் நீதிபதி. அதனால அடுத்த வாரம் கவாய் வந்து விடுப்புல போறதுனால செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்களாம்.
நீங்க விடுப்புல எல்லாம் போயிட்டு இருக்கீங்க, விவசாயிகள் வந்து பயிரை போட்டுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா.
இது ஆமா, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கய்யா. அதே மாதிரி கர்நாடகா அரசு என்ன சொல்றாங்கன்னா, தவறான கணக்கீடை வச்சு இவங்க காவேரியில வறட்சியே இல்லைன்னு சொல்றாங்க தமிழ்நாடு அரசு.
ம்.
அதனால அவங்க போட்ட மனுவை தள்ளுபடி பண்ணுங்கன்னு அவங்க ஒரு மனு போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இது பார்க்கணும், செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி தான். இந்தியா கூட்டணி அந்த கோஆர்டினேட்டிங் கமிட்டியை அறிவிச்சாங்கல்ல, அந்த கோஆர்டினேட்டிங் கமிட்டியோட முதல் மீட்டிங் வந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி சரத்பவார் வீட்டில் நடக்க போகுதாம். ஸோ பதினாலு பதினாலு தலைவர்களும் கலந்துக்க போறாங்களாம்.
வீட்லயா? ம். பதினாலு தலைவர்களா? என்னப்பா இருபத்தெட்டு கட்சினா பதினாலுங்கிற?
அந்த கோஆர்டினேட்டிங் கமிட்டியில பதினாலு பேர் தானே இருக்காங்க. இடையில அஜித் பவார் அவர் வீட்டுக்கு பாக்குறேன்னு வந்துட்டா என்ன நடக்கும்னு தெரியல. சரி, இது நடக்க போகுதுன்னு சொல்றாங்க.
கேட்டாங்க பெரியப்பா வீட்டுக்கு தானே நான் வந்தேன், எனக்கு பெரியப்பா வீட்டுக்கு வரதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்டு கசிச்சு கசிஞ்சிட்டு வாங்கிட்டு போய் ஜி கிட்ட போட்டு விட்டாருன்னா.
ஆமா ஆமா, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த மத்திய வங்கியோட ஆளுநர் சக்திகாந்த தாஸ் இருக்கார்ல, அவர் வந்து குளோபல் ஃபினான்ஸ் ரிப்போர்ட்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, அந்த பத்திரிகையோட ரிப்போர்ட்.
ம். ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் தான் பெஸ்ட் மத்திய கவர்னர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நம்பர் ஒன் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஏ பிளஸ் கிரேட்ல வந்து அதுல மார்க்கெல்லாம் வாங்கியிருக்காரு சக்திகாந்த தாஸ் வாங்கியிருக்காரு.
ஓ, மார்க்லாம் வாங்கியிருக்காரா? அவர் ஒரு ஹிஸ்டரி வாத்தியார், வரலாறு படிச்சவர், பொருளாதாரம்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கப்பா.
ஆமா
பாருங்க, ஏ கிரேட் மார்க்லாம் வாங்கிட்டு இருக்காரு அவரு.
ஆமா, மூணு பேர் தான் வாங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் வியட்நாமோட அந்த சென்ட்ரல் பேங்கோட கவர்னரும் சுவிட்சர்லாந்து சென்ட்ரல் பேங்க் கவர்னரும் தான் மூணு பேர் தான் வாங்கியிருக்காங்க.
ம்.
அதுலேயும் இவர் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்திருக்காரு.
இனிமேட்டு அவர் ஆர்பிஐ கவர்னர் கிடையாது, ஆர்பிபி கவர்னர்.
ஆ பிபி ஆர்பிபி கவர்னரு. ஆமா,
Bharat பேரு மாத்துனது இந்தியான்னு எழுதியிருக்க ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்னு அறிவிப்பு வெளியிட்டு கருப்பணத்தெல்லாம் ஒழிக்க போறாங்க.
விஷயம் டாப் சீக்ரெட்.
ஏன்டா ஒரு நாலு மணி நேரம் பேஸ்புக் வராம வெளியே அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டு பார்த்தா இந்தியாவையே பாரதோட பேரை மாத்தி வச்சிருக்கீங்களேடா.
இதெல்லாம் மாற்ற அலையணுமே மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு பேன் கார்டு.
ஆமா, பாஸ்போர்ட்டு, ரூபா நோட்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா லஞ்சம் தான் திருப்பி அதிகரிக்கும்.
ம்
ஏன்னா நம்ம தான் போய் திருப்பி கியூ நிக்கணும்.
ஆ
அங்க சில பேர் லஞ்சம் வாங்குவாங்க.
ம் நியூ பாரத்தில் அதெல்லாம் இருக்காது ப்ரோ.
பாரத்னு பேர் வச்சா முன்னேற்றம் வரும். பிஎஸ்என்எல் சொல்லுது, டேய்
என் பேர் முதல் எழுத்தே பாரத் தான்டா அப்படின்னு.
பாரத் பெட்ரோல் நல்லா தானே ஓடிக்கிட்டு இருக்கு.
நல்லா ஓடுதா? நம்ம தான் வண்டி ஓட மாட்டேங்குது பெட்ரோல் விலையை பார்த்து.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்னதான் பிஎஸ்என்எல் வருத்தப்பட்டா கூட பாரத் ஜோடோ யாத்திரை ஹிட்டு தானே அப்படின்னு ராகுல் காந்தியை பார்த்து BJP ல இருக்கவங்கலாம் கேட்டா அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமா, ஹிட்டு தான்.
அப்போ பாரத் கரெக்ட் தானேன்னு அவரே கன்வின்ஸ் பண்ணிடுவாங்களோ?
ஆமா, அவரே குழம்பிடுவாரு. இப்ப நான் என்ன சொல்றது, ஆதரிக்கிறதா இல்ல எதிர்க்கிறதா அப்படின்னு.
ஆமா, அவங்களே தப்பு தப்பா போட்டுட்டு இருக்காங்க அரசியலமைப்பு முன்னுரைன்ட்டு.
அதான் முதல்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்க கிளாஸ் எடுக்கணும் பாரு.
ம்.
இப்ப அடுத்த ஆட்சியை பிடிக்க போறோங்கிறாங்க. கான்ஸ்டியூஷன்ல மொதல் பக்கமே அவ்வளவு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, பார்க்காம போடுறாங்கன்னா எந்த இதுல அவங்க வேலை செய்யறாங்கிறது தெரியுது.
ஷேர் பண்ணிட்டாங்க. சரி. ம்.
சரி, வந்து மிஸ்டர் பாரத் அப்படின்ட்டு இந்தோனேஷியா போயிருக்காருல்ல மோடி.
ம். ஆமா, மிஸ்டர் பாரத் இல்ல, நாடே இப்ப பாரதா மாறப்போகுது. ஆ, சரி.
ஆமா, ஆக்சுவலி ரஜினி தான் மிஸ்டர் பாரத்.
ஆ. ம்.
சரி, அதை ராம்நாத் கோவிந்த் சேர்த்து கொடுத்துடலாம்.
சரி. ஆ.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னு அவர் பக்கம் பிஸியா இருக்காரு. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் மீட்டிங் போட்டிருக்கானா ராம்நாத் கோவிந்த்.
ம்ஹும். முடிஞ்சிருச்சு, இப்பதான் ஃபர்ஸ்ட் மீட்டிங்கா?
அதுல ஏழு பேர்ல ஆறு பேர் தான்.
ஆ.
ஆதிர் ரஞ்சன் சௌத்ரியும் கிளம்பிட்டார்ல, நான் வரலைங்க இந்த குழுக்கெல்லாம்ட்டு.
ஆமா.
முன்னாடி தெரிஞ்சிருக்கு அவருக்கு, எல்லாம் முடிவு பண்ணிட்டு நம்ம கேட்பாங்க, நம்ம ஆமான்னு போய் சொல்லணுமா அப்படின்னு.
ஆமா. ஆமா. ஆ.
சரி, அதனால மிஸ்டர் பாரத் அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம்.
ம்.
யாருக்கு? மோடிக்கும் முன்னாள் குடியரசுத் தலைவருக்கும்.
மோடிக்கும் ராம்நாத். ஓகே.
நன்றி, வணக்கம்.